நம்முடைய தியாகங்கள் அப்படித்தானே இருக்கு, நம்முடைய அமல்கள் அப்படித்தானே இருக்கு. நபித்தோழர்கள் செய்த தியாகத்தோடு ஒப்பிட்டா நம்முடைய யாருடைய தியாகத்தையாவது நினைச்சு பார்க்க முடியுமா? யாராவது நெஞ்சில கை வச்சு தான் வாழ்நாளில் எழுபது ஆண்டு காலத்துல நான் இஸ்லாத்திற்காக இப்படி ஒரு தியாகம் செஞ்சேன், அது இந்த நபித்தோழரோட சொல்ல முடியுமா? செஞ்சிருப்போமா? செய்ய முன் வந்திருக்கிறோமா? செய்தவள் இருக்கிறோமா? அப்படி செய்தாலும் நீங்கள் நபித்தோழர்களை முந்த முடியாத நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஒரு வேளை செய்யல, செய்ய போறது இல்லை, செஞ்சதில்லை, ஒரு வேளை ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம், நபித்தோழர்கள் செய்த தியாகத்தை விட நீங்கள் பெரிய தியாகம் செய்தாலும் நீங்கள் நபித்தோழர்களுக்கு ஈடாக முடியாது நபிகள் நாயகம் சொல்றாங்க. எப்படி சொல்ற நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள் பெருமானார் சொல்றாங்க. சஹாபாக்கள் இருக்காங்களா இல்லையா? நபித்தோழர்கள் தோழியர்களா இருக்காங்களா இல்லையா? அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் தெரியுமா? பலவ் அன்ன அகதுக்கும் அன்பகு இதுல உகதின் தகபன். உங்களில் நம்மளை பார்த்து ஒரு மனிதர் உஹது மலை அளவிற்கு தங்கம் கொடுக்கப்பட்டு, இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு உஹது மலை அளவுக்கு தங்கம் இருக்கு, நல்லா நினைச்சுக்கோங்க. அந்த உஹது மலை அளவிற்கு தங்கத்தை பெற்று அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்கிறேன். இது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. உஹது மலை என்பது பெரியது. உஹது மலை அளவிற்கு நெல்லு கோதுமை இருந்தாலே பெரிய மதிப்புடையது. தானியங்கள் உஹது மலை என்பது அது எத்தனை டன் வரும், எவ்வளவு செல்வ செழிப்பு இருக்கும். உஹது மலை அளவிற்கு தானியங்கள் இருந்தாலே மிகப்பெரிய சிறப்பானது, மிக வேல்யூஃபுல்லானது. அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தால் அது இன்னும் கூடுதலானது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, உஹது மலை அளவுக்கு தங்கம் எத்தனை கோடி இருக்கும், உலகத்தையே விலைக்கு வாங்கிடலாம். அப்படி எனக்கு தங்கம் கொடுக்கப்பட்டு அந்த தங்கத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தாலும் என்னுடைய இந்த தோழர்கள் தன்னுடைய கையால அப்படி அள்ளி ஒரு ஒரு முத்து கொடுப்பாங்களா இல்லையா? சதக்கா கொடுக்கும் பொழுது, தான தர்மம் கொடுக்கும் பொழுது நெல்லையோ கோதுமையோ ரெண்டு கையால் அப்படி கொடுப்போமா இல்லையா? இதுக்கு ஈடாகாதுங்கிறாங்க. நீ உஹது மலை அளவுக்கு கொடுக்கிற, உஹது மலை அளவுக்கு கொடுத்த தங்கம் என்னுடைய தோழர்கள் தன் கையால் அள்ளி கொடுத்த ஒரு கை கோதுமைக்கு நெற்களுக்கு தானியங்கள் ஈடாகாதப்பா. எவ்வளவு சிறப்பு பாருங்க, எவ்வளவு அந்தஸ்து பாருங்க, எவ்வளவு மேன்மை. ஏன் இந்த மேன்மை அது பின்னால வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமூகத்தை, ஒரு தோழர்களை, தன்னோட இருந்தவர்களை இவ்வளவு மேன்மையாக உயர்வாக கண்ணியமிக்கவர்களாக காட்டணும்னா என்ன காரணம்?
என்ன காரியம் யோசிக்கணும்ல, சிந்தி. நபி தோழர்கள் நம்மள மாதிரி தானே, ரத்தமும் சதையும் உடையவர்கள் தான். ஆனால் அவர்கள் ஏன் மேம்பட்டவர்கள், எதனால் மேம்பட்டவர்கள்? ஏன் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உஹது மலை அளவுக்கான தர்மத்தை அவருடைய ஒரு கையளவு தர்மத்தோடு ஒப்பிடுகின்றார்கள்? இந்த உள்ள கேட்க மறுக்குது. நான் சிந்திக்கவே இல்லை. ஏன் எதனால இப்படி அவங்க உஹது மலை அளவுக்கு நம்ம கொடுத்தாலும் பாடமே படிக்கிறதில்லை, சிந்தித்தே பார்ப்பதில்லை, அந்த இடத்துக்கே போறதில்லை. நபித்தோழர்கள் உயர்வானவர்கள் சொல்லிவிட்டு ஓடிடுதோம். நீ என்ன செய்ய போற, நான் என்ன செய்ய போறேன்? கேள்வி இருக்கா இல்லையா?